Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த தெய்வ சமூகத்தை அப்பத்தில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறது மிக சந்தோஷமாக இருக்கிறது. இது வேத சிந்தையில் அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு வசனங்களில் நம்ம பார்க்கலாம். பேதுரு இங்கே பசியாக இருக்கிறான். சாப்பிடலாம் அப்படின்னு உட்காரும்போது திடீர்னு ஞான திருஷ்டி அடைந்து வானத்திலிருந்து ஒரு துப்பட்டி இறங்கி வருகிறத பார்க்குறான். ஒரு கூடு இறங்கி வருகிறத பார்க்குறான். அதில் நாலு கால் ஜீவன்கள் எல்லாம் அதில் இருக்குது. அதனால் அதில் எல்லாமே இருக்கிறத பார்க்குறான். அங்கே கீழே அங்கே பார்க்கலாம், தேவனுடைய சத்தம் இப்போது பேதுருக்கு வருது. அல்லாமலும் பேதுருவே எழுந்திரு, அடித்து புசி இன்று அவனுக்கு ஒரு சத்தம் உண்டாயிற்று. ஆமென். இந்த கூடுல அநேக மிருக ஜீவன்கள், நான்கு கால் ஜீவன்களும் ஊரும் பிராணிகளும் இருந்தது. நான் நல்லா கவனிச்சு பாருங்க. ஆண்டவருடைய சத்தம் பேதுருக்கு உண்டாயிருச்சு. எப்படின்னா, அடித்து புசி அப்படின்னு. அப்ப அவன் சொல்றான், ஆண்டவரே இதெல்லாம் தீட்டுள்ளது, தீட்டுதெல்லாம் தீட்டுள்ளதெல்லாம் ஒரு கூடுல இறக்கி காட்டுறாரு. தேவன் பரிசுத்தப்படுத்துறதை நீ தீட்டாக எண்ணாத அப்படிங்கிறார். இன்னைக்கு இந்த சம்பவத்தை வச்சுட்டு எல்லாரும் சாப்பிட்றது காரியத்தை குறித்து தான் பேசுகிறாங்க. இது ஏதோ சாப்பிட்றதுக்கு உண்டான தீட்டுள்ள ச பொருள் எல்லாம் நம்ம இனிமேல் போய் தீட்டு கிடையாது, சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது அப்படி அல்ல. தேவன் இந்த இடத்துல என்ன சொல்லுகிறாருன்னா, தீட்டுள்ள மனிதர்கள், தீண்டத்தகாத மனிதர்கள் நிறையா ஜாதிகள் ஜாதிகள் வெவ்வேறாய் பிரிக்கப்படுகிற ஜனங்கள் இருக்கிறாங்க. இவங்களை எல்லாம் நான் பரிசுத்தப்படுத்தி கொண்டேன். இனி இவங்களை தீட்டாக எண்ணாதீங்க, இவங்களை தள்ளி விடாதீங்க. நான் அவர்களை சேர்த்து கொண்டு இருக்கிறேன். அவர்களை பரிசுத்தமாக்கும்படி நான் பரிசுத்த ஆவியை தருகிறேன். அல்லேலூயா. அதனாலதான் அங்க ஆண்டவர் பேதுருக்கு சொல்றார், நான் இவங்களை தள்ளலை, இவங்களை நான் தீட்டு என்று தள்ளி விடலை, இவங்களை பரிசுத்தப்படுத்தும்படி நானே இவர்களை தெரிந்து கொண்டு இருக்கிறேன்னு சொல்லிதான் அந்த கொர்நேலியு வீட்டுக்கு பேதுரு அனுப்புறார். அங்க போய் பிரசங்கிக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் அங்கே அசைவாடுதலை நம்மளால பார்க்க முடியுது. தேவனுடைய பிள்ளைகளை நல்லா கவனிச்சு பாருங்க. நீங்களும் நானும் தீண்டத்தகாதவர்களாய் தேவனுக்கு புறம்பாக்கப்பட்டவர்களாய் இருந்தோம். ஆனா இயேசு கிறிஸ்துவின் மூலமா நாம் அவரோடு இணைக்கப்பட்டு இருக்கிறோங்கிற அந்த கிருபையை மறந்து போகாதீங்க. அல்லேலூயா. நாம எப்பொழுதும் தேவனுக்குள்ளாக வளரணும் அப்படின்னு அவர் விரும்புகிறார். இந்த வசனத்தை வச்சு அநேகம் பேரு இந்த சாப்பிட்ற காரியத்தை மட்டுமே பேசிக்கொண்டு இருப்பாங்க. சகோதரா, உனக்கு புரிந்தவைகள் என்ன என்று பார்க்காத, கர்த்தர் எதை பேசினார் என்பதை நன்கு உணர்ந்து கவனி. பரிசுத்த ஆவியானவர் உனக்கு கைடு கொடு கைடு பண்ணுவாரு. இதுல தேவன் பாருங்க, அநேக ஜனங்களை தள்ளி விட்டிருந்தார். இஸ்ரவேல் ஜனத்தை மட்டும் அணைத்து கொண்டு இருந்தார். ஆனா அவர் கிருபையாய் பேரன்பு உள்ளவராய், நான் எந்த ஜனத்தையும் தள்ளல, எதையும் தீட்டு என்று நான் தள்ளி விடல, அதையெல்லாம் நான் பரிசுத்தப்படுத்துகிறேன், நீ எழுந்து எழுந்து போவாங்க.
அதுக்கப்புறம் தான் அவர் அங்கே போய் எல்லாரும் கூட சாப்பிடவும், எல்லாரும் கூட உட்கார்ந்து பேசவும், தேவனை பற்றி பேசவும் தொடங்கினார். நாளிலிருந்து இந்நாள் வரைக்கும் பரிசுத்த ஆவியானவர் எல்லார் மேலும் ஊற்றப்பட்டு எல்லா தேவ ஜனங்களாய் மாறிக்கொண்டிருக்கிறார். தான் கிருபையின் காலம் என்று சொல்லப்படுது. அந்த கிருபையை தவறாக யூஸ் பண்ணி நாம மரித்து போகாமல், தேவனை விட்டு இழந்து போகாமல், தேவனுக்குள்ளே வளர எப்போதும் ஆயத்தமாயிருங்க. கர்த்தர் நம்மேல் அன்பாய் இருக்கிறார். நாமும் அவர் அன்புள்ளவர்களாய் இருப்போமானால் நிச்சயம் அவர் சொன்னதை செய்ய வாஞ்சையாய் நடந்து கொள்வோம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். God bless.